வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். மூணு உருளைக்கிழங்கு French fries செய்கிறதுக்காக தோல் நீக்கி வச்சுருக்கோம். கட் பண்ணிக்குவோம் நீல வாக்கில். தண்ணி உள்ளார போடணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். உப்பு போட்டுக்குவோம். அதில் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது, போட்டுருவோம் உருளைக்கிழங்க. இப்படி எடுத்து பார்த்தாக்க இப்படி ரெண்டாக இப்படி உடையணும். அப்படி இருக்கையில ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. ஈரம்லாம் போகிறதுக்காக இது மாதிரி ஒரு துணியில் எடுத்து கொஞ்சம் நேரம் உணர்த்தணும். அப்புறம் எடுத்து பொரிச்சுக்குவோம். கடலை எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். இப்போ எடுத்துருவோம். கொஞ்சம் நேரம் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு பொரிப்போம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். மறுபடியும் ஹையில் வச்சு இன்னொருக்கா பொரிச்சு எடுத்துக்குவோம். இந்த கலர் வந்தோடனே எடுத்துடணும். பொன்னிறமாக ஆனவுடனே நல்லா நல்லா செவந்தோடனே எடுத்துடணும். சாஸ் வச்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். evening snacks ரெடி ஆகிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. நல்லா பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் நல்லா நீல வாக்கில் நல்லா பெருசாக இருக்கும். நாங்கள் வீட்டில் உள்ளதை வச்சு செஞ்சோம். இந்த சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.